செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண்ணொரு காதலன தேடி வந்தால் கண்ணில் வண்ண மையெழு மேலும் கீழும் ஆடுகின்ற நூலிழைதான். மீண்டும் மீண்டும் நான் படிக்கும் நாளெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் படிக்கும்.
செம்பருத்தி செம்பருத்தி போல பெண் ஒருத்தி,
பள்ளியறை நான் தானே பாலிதன பூந்தேனே கன்னி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே.
பள்ளியறை நான் தானே.
பள்ளியறை நான் தானே பாலிதன பூந்தேனே கன்னி போல் காதலை கற்றுத்தர வந்தேனே. கற்றுக்கொடு கண்ணாலே கன்னிமையில் உன்னாலே என்னவோ என்னவோ இன்பங்களை கண்டாய். பருவ கனவு பிறக்கும் பொழுது இறகு முளைத்து பறக்கும் மனது உணர்ச்சி அலைகள் திரண்டு திரண்டு கரையை கடக்கும் நதிகள் இவைதானே தன்னை சேர்ந்தது. எந்த இளநெஞ்சம் முன்னை
செம்பருத்தி செம்பருத்தி போல பெண் ஒருத்தி.
எப்பொழுது கண்ணாலும் என்னுடைய பூபாலம் இல்லையே இல்லையே என்னுடைய ஆகாயம். எப்பொழுது கண்ணாலும் என்னுடைய பூபாலம் இல்லையே இல்லையே என்னுடைய ஆகாயம். ஜன்னல் வழி நாள்தோறும் ஜன்னல் வந்து கை காட்டும் அம்மம்மா அம்மம்மா ஆசைகளில் உனக்கும் எனக்கும் இருக்கும் இருக்கும் இளமை முடிந்து புதுமை வரைக்கும் உனக்கும் எனக்கும் இருக்கும் நெருக்கம் இளமை முடிந்து இமைதானே கண்ணை சேர்ந்தது எந்த இள நெஞ்சம் உன்னை
செம்பருத்தி செம்பருத்தி போல பெண்ணுருத்தி.
வணக்கம். கலைஞநாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து சாந்தி சத்யா என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ஏண்டி அம்மா பார்க்க வேண்டும் அல்லவா?
உண்மைதாக்கா.
ஓடி வா போகலாம்.
தமிழை பாட வந்தேன் முருகனை வணங்கி நின்றேன்.
முத்தமிழை பாட வந்தேன் முருகனை நங்கி நின்றேன்.
தமிழை பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரை தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரை தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழை பாட வந்தேன்.
மேல நின்றால் வீரமரும், கந்தன் என்றால் கருணை வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும்.
ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சாமிநாதனே சரவணனே.
ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடு சுவாமிநாதனே சரவணனே.
ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சாமிநாதனே சரவணனே. ஆறு முகம் கொண்டு ஆறுதலை தந்து கோடி நலம் காக்கும் முத்தமிழை
பாட வந்தே. பாரதத்தாய் அடியினிலே பண்புடனே தவழ்கின்றேன்.
பாரதத்தாய் மடியினிலே பண்புடனே தவழ்கின்றேன்.
பாட வந்தி பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழை பாட வந்தி காண வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதை ஆகுமே தமிழ் தாயே.
கால வரலாறு போற்றி புகழ்பாடு கவிதையாவுமே தமிழ்தாயே.
காண வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதை ஆகுமே தமிழ் தாயே. நாளும் உனை கண்டு ஆறுதலை தந்து கோடி நலம் தரும் முத்தமிழை
பாட வந்தே
வணக்கம். முருகா, திருமால் மருகா, அருள்மிகு கந்தா, மலைமகள் மைந்தா, கோலப்பா வெற்றி வேலப்பா, எண்ணிலா குன்றுதோர் ஆடி வரும் எழில்மிகு குமரா, பழமொன்றி வேண்டி அழகுமயில் தானேறி ஞானத்தை வலம் வந்த ஞான பழமே, தந்தை உபதேசம் தான் செய்த சாமிக்கு சாமியே, சரவண பவா எனும் ஆறு எழுத்தோனே ஆறு முகத்தானே, ஆணை முகத்தான் சோதரனே, பாவியின் பொருள் போல இந்த கலிங்க நாட்டு மக்களும் என் மகளும் நலமாக இருக்கே நீதான் அருள் புரிய வேண்டும் ஆறுமுகா. நானும் இந்த கலிங்க நாட்டின் மகாராணி, என் பெயர் கருணாவதி. எனக்கோ இரு பெண்கள் இருக்கிறாள், சாந்தி சத்யா. இருவரும் எங்கு சென்றாரோ எங்கு ஆடிக்கொண்டிருக்கிறாரோ தெரியவில்லையே.
அம்மா, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேர்த்திகை.
அம்மா,
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை,
எங்கள் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேர்த்திகை.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை,
கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே ஆனந்த பூந்தோட்டம், இது
இது அன்பின் ஆலயம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
பாடும் பறவை கூட்டங்களே,
பாசத்தின் மொழியை கேளுங்கள்.
பாடும் பறவை கூட்டங்களை பாசத்தின் மொழியை கேளுங்கள்.
பாடும் பறவை கூட்டங்களே, பாசத்தின் மொழியை கேளுங்கள். அன்னை என்ற சொல்லையை அன்பை நாளை கூடு சிறகுகளை நீ சுமந்து வானத்தை எமக்கு சூட்டினார்.
இறகுகளை
சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல சாத்தினார். இலை கூட்டம் போல் எங்கள் கூட்டமே ஆனந்த பூந்தோட்டம், இது அன்பின் ஆலயம்.
கிளி கூட்டம் போல் எங்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டம், இது அன்பின் ஆலயம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
அம்மா சாந்தி சத்யா இருவரும் வாழ்த்துங்கள் தாயி.
சாந்தி சாந்தி சத்யா,
அம்மா
சொல்லுங்கள் அம்மா.
நீங்கள் வாழ வேண்டும், வளர்ப்பதை போல் திகழ வேண்டும். இந்த தாயின் வாழ்த்துக்கள்.
அப்படியே ஆகட்டும்மா.
வானத்திலே நிலவு மறந்தாலும் மறைப்பேன், ஆனால் உங்கள் இருவரையும் பிரிந்து என்னால் இருக்கவே முடியாதம்மா.
அம்மா, உங்களை மறந்து கூட எங்களால் இருக்கவே முடியாதும்மா.
அப்படியா?
அம்மா, நீங்கள் இருக்க வரை எங்கள் இருவரும் உங்களை விட்டு பிரிந்து இருக்க முடியாது.
சரிம்மா.
சொல்லுங்கள் தாயி.
இன்று ஒரு முக்கியமான செய்தி.
என்ன முக்கியமான செய்தி?
என்ன? உங்கள் இருவரையும் ஆரம்ப பாடசாலையில் சேர்க்க போகிறேன்.
என்னம்மா சொல்றீங்க? பசங்க எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களே எங்களை.
என்னது கிண்டலு?
அம்மா, நாங்க எவ்வளவு பெரிய பெண்களா இருக்கிறோம், இப்பொழுது போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போறோம்னு சொல்றீங்க.
பசங்க.
அரண்மனையில வாத்தியார் வராருமா, பாடத்தை சொல்லி கொடுக்கிறாரு.
ஆமா, சொல்லி கொடுக்கிறார்.
இருந்தாலும் உலக அனுபவம் தெரிய வேண்டும் என்றால் ஆரம்ப பாடசாலையில் உங்கள் இருவரையும் சேர்க்க போகிறேன்.
அம்மா, உங்கள் இஷ்டப்படியே சேர்த்து விடுங்கள் பள்ளிக்கூடத்தில்.
வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் தாயி.
வணக்கங்க. இந்த கிராமத்தில் பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். பள்ளிக்கூடம் வந்தாச்சு, 9 மணி ஆச்சு. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. சரி, இன்னைக்கு வரட்டு பார்க்கலாம்.
வெல்லாம் பண்றா.
மொத்த காளியும் பல்லு போட்டுட்டு இருக்கிறான் வாய்.
வாய் மச்சான், என்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க?
மச்சான் எல்லாம் நம்மளை பார்த்து சிரிக்கல்றா, உன் பல்ல பார்த்துன்னு சிரிச்சுக்கிறான்.
ஓத்தா பல்ல பத்தி பேசுற தேங்காய் சொன்ன மாதிரி சொல்லி எடுத்துருவேன்.
என்ன வாய் வாய்
வாய் மச்சான் தவனா, நம்ம ராமசாமி கரும்பு போட்டு பாரு, ஒரு ஒரு கரும்பு கீ கால் வச்சுக்குதுடா.
ஆ மச்சான் அது விட்றா வாய்.
என்ன?
முன்சாமிங்கிறாருல அவங்களுக்கு மல்லாட்டு போட்டுனா மச்சான். ஒரு ஒரு செல்லியும் உமாமா காய்க்குதுடா.
போய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரா போய் கரும்பு வச்சு துட்டு மல்லாடு பிடிக்கி துட்டு கட்டல குளிச்சுட்டு தான் போனான்.
ஆ போகலாம்டா,
வெள்ள வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரு.
வா போகலாம்.
வா உள்ளுக்கு போலாம். சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
வாங்கப்பா. என்னப்பா உனக்கு ஏமா இந்த சிரமம்?
வாத்தியார் நல்ல வாத்தியாரா?
சார் வைக்கிட்டா சார்.
என்னத்த வாழ்க வாழ்க, நல்லா இருங்க.
வணக்கத்தை.